Hello everyone, welcome Level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் பத்திரப்பதிவு சம்மந்தமாக பத்திரப்பதிவு துறையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ இந்த அறிவிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அறிவிப்புன்னு வெளியிட்டிருக்காங்க. இந்த பத்திரப்பதிவுத்துறையோட கடிதம் எண் பதிமூணாயிரத்தி நானூற்றி அஞ்சு சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அதோட பொருள் என்ன அப்படின்னா, பதிவுத்துறை அரசின் வருவாய் பெருக்கும் நோக்கில் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதத்தின் கடைசி சனிக்கிழமையான முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அதாவது நாளை, அனைத்து பதிவு அலுவலகங்களை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு தெரிவித்தல். அனைத்து பதிவு அலுவலகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசாணை எண் அறுபத்தி நாலு வணிக வரி மற்றும் பதிவு துறை நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுமக்களிடமிருந்து வரப்பெற்றுள்ள கோரிக்கைகளின் அடிப்படையிலும் அரசின் வருவாயை பெருக்கும் நோக்கிலும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டின் இறுதி மாதமான மார்ச் மாதத்தின் கடைசி சனிக்கிழமையான நாளை முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மட்டும் ஏற்கனவே பார்வை ஒன்றில் கண்ட ஆணையின்படி தற்போது சனிக்கிழமைகளில் இயங்க வரும் நூறு சார்பதிவகங்களுடன் பார்வை இரண்டில் காணும் அரசு கடிதத்தில் தெரிவித்ததற்கு இணங்க இதர அனைத்து சார்பதிவகங்களும் செயல்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே சனிக்கிழமை கண்டா மொத்தம் தமிழ்நாட்டில் ஒரு நூறு சார்பதிவாளர் அலுவலகங்கள் மட்டும்தான் இயங்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டோட மந்த் கடைசி மந்தான மார்ச்சில் நாளைக்கு முப்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களும் இயங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது நாளை சனிக்கிழமை அன்று அனைத்து சார்பதிவகங்களும் வழக்கம் போல காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது நாளைக்கு ஆஸ் யூஷுவலாக பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணிக்கலாம், காலை பத்து மணி முதல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆஃப் டே இல்லாமல் ஃபுல்லாகவே, அதாவது ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன்னா, மேற்குறிப்பிடும் விடுமுறை நாளில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுகளுக்கு உரிய முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் தவிர பதிவு விதி நாலுக்கு உட்பட்டு பதிவுச் சட்டம் கீழுள்ள டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் பதினேழு கீழ் மூணின் ஏபிசியில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாள் ஆவணப்பதிவிற்கான கட்டணமும் சேர்ந்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை நாட்களில் மேற்கொள்ளப்படும் ஆவணப்பதிவுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ், அதாவது முத்திரை தீர்வாக இருக்கட்டும் அல்லது பதிவு கட்டணம், இதை தாண்டி பார்த்தீங்கன்னா டேபிள் ஆஃப் ஃபீஸ் இனம் பதிமூணு கீழ் மூணு ஏபிசியில் கூறப்பட்டவாறு விடுமுறை நாட்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவிற்கான கட்டணமும் சேர்த்து வசூலிக்கப்பட வேண்டும் என்ற விவரம் தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினங்களில் ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின்படி அனைத்து அலுவலகங்களிலும் பதிவு பணி இணைய வழியில் தடையின்றி நடைபெற ஏதுவாக பொதுமக்களுக்கு முன்பதிவு செய்திடும் வசதி மற்றும் அலுவலக பணியாளர்கள் பொதுமக்களுக்கான ஹெல்ப் டெஸ்க் மற்றும் ஹெல்ப்லைன் வசதி ஆகியவற்றினை எந்த குறைபாட்டுக்கும் இடமின்றி உடன் ஏற்படுத்திட டிசிஎஸ் மென்பொறியாளர்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றன. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் டூ பாயிண்ட் ஜீரோ திட்டத்தின்படி அனைத்து அலுவலகங்களும் இணைய வழியில் தடையின்றி நடந்திட அவங்களுக்கு ஹெல்ப் டெஸ்காக இருக்கட்டும் அல்லது ஹெல்ப்லைனாக இருக்கட்டும் எல்லாமே எந்தவித குறைபாடுமின்றி டிசிஎஸ் மென்பொறியாளர்கள் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றன. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா துணை பதிவுத்துறை தலைவர்கள், அதாவது சப் ரிஜிஸ்டர் தலைவர்கள் மற்றும் மாவட்ட பதிவாளர்கள் தங்கள் எல்லைகளுக்கு உட்பட்ட சார் பதிவாளர் அலுவலகங்கள் செயல்படுவதை கண்காணிக்கவும் கோரப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா துணை பதிவுத்துறை தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது மாவட்ட பதிவாளர்களாக இருக்கட்டும், ஸோ அவங்களோட எல்லைகளுக்கு உட்பட்ட சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாமே இயங்குதா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான், அதாவது பதிவுத்துறை சம்மந்தமான ஒரு சர்க்குலர் தான் பார்த்துருப்போம். அதாவது ஸோ மார்ச் முப்பதாம் தேதியான நாளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ், அதாவது பதிவுத்துறை அலுவலகங்களும் பதிவு அலுவலகங்களும் நாளைக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முத்திரை தீர்வாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா பதிவு கட்டணம், ஸோ இதனை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா விடுமுறை நாளில் ஆவணம் பதிவு பண்ணுறதுக்கான கட்டணமும் சேர்த்து வசூலிக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.